ஒரு நாள் கூடுவா மாரிமா வாங்க இங்க வந்து வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க உட்காந்தோம். இப்ப நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நீ வந்து என் காலு த தேங்காய் மட்டை எடுத்து தேயி சாமி அப்படின்னு சொன்னேன். சொன்னேன், உன் பாரத்தை இறக்கணும்னா நீ வந்து தேங்காய் மட்டைய நீ தேயி.
இந்த கல் எடுத்து வச்சீங்கன்னா உன்னோட கோரிக்கை நிறைவேறு, ஐயா வேண்டிக்கோ அப்படின்னாரு. அப்புறம் சரின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு ஒரு மூணு அமாவாசைக்கு விடாம வந்தீங்கன்னா நிச்சயமா உன்னோட பலன் கிடைக்குன்னு.
ஐயா ஐயா வந்து இருக்கும்போது இருந்து ஐயா எங்களுக்கு தெரியுங்க. ஒன்பது வருஷம் அவர் கூடவே இருந்தோம். அவர் இருக்கும்போது அவர் கூடவே தான் இருந்தோம். எங்களை பார்த்தா அவர் வந்து எதுவோ ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாரு. நாங்க வந்து என்ன என்னன்னு தெரியல, அவர் என்ன சொல்றாருன்னே தெரியாது. தெரியாத இருக்கும்போது நாங்க வந்து சரி அதுக்கு வருவோம், வந்து உட்காருவோம், போவோம், இப்படியே இருந்துட்டு இருந்தோம். ஒரு நாள் கூப்பிட்டு வா மாரிமா வாங்க இங்க வந்து உட்காருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க உட்கார்ந்தோம். இப்ப நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நீ வந்து என் காலு த தேங்காய் மட்டை எடுத்து தேயி அப்படின்னு சொன்னாங்க. அது ஏன்னு புரியல எங்களுக்கு. அப்ப நான் வந்து சாமி அப்படின்னு சொன்னேன். சொன்னேன், உன் பாரத்தை இறக்கணும்னா நீ வந்து தேங்காய் மட்டைய நீ தேயி, நான் வாங்கணும்ல, உன் கர்மத்தை வாங்கணும்ல அப்படின்னு சொன்னாங்க. நான் தேய்ச்சேன். குறைஞ்சது ஒரு மணி நேரம் இருக்கும் தேய்ச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப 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 அதுக்கப்புறம் தான் என் கஷ்டமே நீங்குச்சு. மக்களோட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அவர் வருவாரு. அவர் அந்த தோல்ல போட்டிருக்கிற பெட்ஷீட் எடுத்துட்டு வந்து இப்படியே போடுவாரு. போட்டுட்டு நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுனால அந்த சுண்ணாம்பு காலவாசல்ல தான் அங்க இது பண்ணிட்டு இருந்தான். அந்த சுண்ணாம்பு கல் உடைக்க தெரியாது எனக்கு. அப்ப வந்து கேட்டாரு, ஏமா அரிமா இது உடைக்கிறியா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க சாமி அப்படின்னு. சரி மூணு காசு நாலு காசு பேசிக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொன்னாரு. ஆனா அது என்னன்னு தெரியல. ஆஹ் தெரியாம சரிங்க சாமின்னு சொல்லிட்டான். ஆஹ் சொல்லிட்டு உடைச்ச உடைச்சிட்டு இருக்க ஆஹ் எங்க பொண்ணு எங்க பொண்ணு சேர்ந்து நாங்க உடைச்சிட்டு இருந்தோம். உடைச்சு உடைச்சு முடிச்சிட்டோம். அப்போ ஒருத்தவங்க இங்க மதுரையில இருந்து ரொம்ப முடியாம ஒரு பையனை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ப படு படுத்துட்டு இருந்தது, பையன் படுத்துட்டு இருந்தது. இவங்க எங்களால் காப்பாற்ற முடியல, நீங்கள் ஏதோ ஒன்று செஞ்சு விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து சாமி ஒன்றும் சொல்லல. அன்னைக்கு அமாவாசை நாள். அதுக்கு எதுக்கு அப்படியே நடந்தாரு. நடந்துட்டு நான் கல் உடச்சிட்டு இருக்கிறேன், வந்தாரு. வந்து முன்னாடி நின்று மாரியம்மான்னு கூப்பிட்டாரு. நான் எந்திரிச்சு சாமி அப்படின்னு இப்படி இப்படி கை வீசி இப்படி பிடிச்சாரு. பிடிச்சிட்டு இந்த மாரியம்மான்னு சொன்னாரு. நான் வாங்கி அவர் கையிலேருந்து வாங்கினேன். வாங்கின உடனே அது என்னென்ன பார்க்கல, நான் ரெண்டா பிச்சுட்டேன். அவர் அது அங்கிருந்து அவ்வளோ தூரம் போயிட்டு வந்துட்டு மாரியம்மா என்ன சொன்ன என்ன செஞ்சீங்கன்னு கேட்டாரு. கேட்கும்போது நான் சொன்னேன், நான் பார்க்கலைங்க சாமி, நான் பார்க்கல, அதை பிச்சுட்டேங்க அப்படின்னு சொன்னேன். பிச்சுட்டேன்னு சொன்னேன். அது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் மண்ணுக்குள்ள என்ன தேடுறதுன்னு தெரியாம வண்டி போட்டுட்டு தேடிட்டு இருந்தேன். அங்க இருந்து அவ்வளவு தூரம் போயிட்டு வந்துட்டு என்ன மாதிரியுமே எடுத்துட்டீங்களான்னு கேட்டாரு. எடுத்துட்டு சாமி அப்படின்னு. அப்ப வந்து எடுத்துட்டேன்னு சொன்னோடனே கொண்டாங்கன்னு அப்படி அவர் கையில கொடுத்தேன். நான் அப்ப காட்டினேன். காட்டினோடனே இப்படி அண்ணாந்து பார்த்தாரு. அண்ணாந்து பார்த்த உடனே ஒரு கிளை அப்படியே முறிஞ்சு அதுல இருந்து உடக்காய் உடக்காய் முன்னாடி தலை தனியா முன்ன தனியா கீழே விழுந்துச்சு. வாதம் அப்படியே முறிஞ்சிருச்சு. அப்ப முறிஞ்ச உடனே அவர் சொன்னாரு, பக்கத்துல நிக்கிறவங்க கிட்ட சொன்னாரு, ஆஹ் நீ போய் நீங்க உங்க வேலையை பாருங்கடா அப்படின்னு சொன்னாரு. அப்படியே அங்க போய் உள்ள போய் பார்க்கல அந்த பையன் இறந்துருச்சு. பையன் இறந்துருச்சு. அப்புறம் போய் இவங்க ஆணி பிடிச்சி மதுரை அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போய் போறதுக்கு கூட காசு இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப தள்ளாடிட்டு இருந்தாங்க. ஆம்னிக்கார அந்த ஆம்புலன்ஸ்காரங்க வரமாட்டேன்னாங்க. நீங்க வந்து வாடகை கொடுத்தா தான் வருவேன். அப்போ இவங்க வந்து ஏன்டா உள்ள வரல சாமி, ரோட் வெளியில வந்துட்டாரு. அங்க சிவகிரிப்பட்டியில தான் இருந்தார், பழனி ஆண்டவர் காலேஜ் கிட்ட, உச்சிக்காளியம்மன் கோயிலுக்கு இதுல. அப்போ வெளியிலயே நடந்துட்டு இருக்கும்போது என்ன இன்னும் ஒன்றும் பண்ணாம இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. சாமி வண்டிக்கு வாடகை கூட இல்லை, காசு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சரி போய் கூப்பிடுறா வருவான் அப்படின்னு சொன்னாப்படி. அந்த ஆம்புலன்ஸ்காரன் மறுபடியும் ஒண்ணுமே பேசல. ஒண்ணுமே பேசாம மறுபடியும் கூட்டிட்டு போயிட்டார். அவரோட சக்தி இன்னும் பெருகணும், எல்லா மக்களுக்கும் கஷ்டங்களை எல்லாம் போக்கி அப்போ அவர் இருக்கும்போது எந்தெந்த வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்தாங்க, கூடவே தான் இருந்தாங்க. இன்னும் வந்து மக்கள் நிறைய பேரு இன்னும் அவரு ஜோதியாயும் கூட அவருக்கு ரொம்ப பெருமையா அவர் எல்லா கஷ்டங்களையும் நீக்கி எல்லா மக்களுக்கும் இன்னும் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அவரு நம்மளை அழைச்சிட்டு வந்தாரு. அப்புறம் ஐயா கிட்ட அழைச்சிட்டு வந்து கணக்கம்பட்டிக்கு அழைச்சிட்டு வந்தாரு. வந்து பார்க்கும்போது கல் எடுத்து வச்சீங்கன்னா உன்னோட கோரிக்கை நிறைவேறு, ஐயா கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னாரு. அப்புறம் சரின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு ஒரு மூணு அமாவாசைக்கு விடாம வந்தீங்கன்னா நிச்சயமா உன்னோட பலன் கிடைக்கும்னு சொன்னாரு. நானும் அதே மாதிரி நம்பி ரெண்டு அமாவாசை வந்து மூணாவது அமாவாசைங்கிற போது நம்மளுக்கு அதே மாதிரி அந்த வீட்டுக்கு உண்டான பேமெண்ட் இதெல்லாம் ரெடியாகி வீடு எல்லாம் கட்டி முடிச்சு சிறப்பா பத்திரிக்கை அடிச்சு ஐயாவோட ஆசீர்வாதத்தினால் நடந்தனால ஐயாவோட இதை அடிச்சு பத்திரிக்கையோட பேரை போட்டு அந்த கோயிலுக்கே வந்து நான் எல்லா கோயிலுக்கு போய் தான் பத்திரிக்கை வைப்பாங்க. ஐயாவோட ஆசீர்வாதத்துல எனக்கு கிடைச்சனால ஐயாவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு தான் நான் பத்திரிக்கை தொடங்க தொடங்கினேன். தொடங்கி அந்த வீட்டை கட்டி இப்போ அங்கிருந்து வந்ததுக்கு ஐயா கிட்ட வந்ததுக்கு எனக்கு முழுமையா நல்லா ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. எந்தோட மாற்றமும் இல்லை. அதனால தான் நான் ஐயா கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி மூணுல வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இந்த மூணு வருஷ காலம் ரெண்டு வருஷம் பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு எக்காரணத்து கொண்டு நான் நிற்கிறது இல்லை. ஐயாவை இருக்க ஒரு முழு நம்பிக்கை இருந்ததுனால எனக்கு அவர் நினைச்சதும் நமக்கு நடந்துபட்டது. அதனால நான் என்னோட உயிரில் வரைக்கும் நடந்தாந்த வரைக்கும் ஐயாவை எப்போதும் நான் மறக்க மாட்டேன்னு. நமக்கு வந்து இந்த பட்டாம்பூச்சி இது மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்திருக்கிறாருங்க ஐயா வந்து. அது வந்தாவே நமக்கு ஐயா வந்த மாதிரி அதுதான் உண்மையாது. அப்புறம் நான் ஒரு சில நினைச்சுக்கிட்டு படுத்தணுன்னா ஐயாவோட ஓட இது வச்சுக்கிறேங்க. அங்கே இருக்க தேவையான செய்து சொல்லுவோம். சில நினச்சிட்டு படுத்தணுன்னா இன்னைக்கு ஒரு இதை நான் நினச்சேன்னா அங்கே எனக்கு ஐயா கேள்வி கொடுத்துருவார். அப்போ அதை வெடியால பக்கம் போகலாமான்னு நினச்சிட்டு நைட்டு படுத்தணுன்னா இங்கே சொன்னாதான் அந்த இடத்துக்கு நாங்கள் வெடியால பாஸ் ஆகி போவோம். இன்னைக்கு கூட பாருங்க, ஐயா இன்னைக்கு ஒரு தாராபுரம் அவர் ஐயா நினைச்ச நைட்டு அதை ஜோலி நடந்து தாராபுரம் வந்துட்டு இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இதுதான் உண்மை.
நான் ஒரு ஆறு ஆறு ஏழு ஆண்டுகளாக இங்கே கணக்கன்பட்டி வந்துட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்தில் நடத்துனராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். அது மாதிரி கேள்விப்பட்டு இங்கே வரலான்றது ரொம்ப நாளாக வர முடியாமையே இருந்ததுங்க. அப்புறம் வீட்டிலலாம் சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. பசங்க ரெண்டு பேர் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் குடிப்ப குடிப்பழக்கத்தில் இருந்தேன். இங்கே ஐயா கோயிலுக்கு வந்து எனக்கு துப்புரவாக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் பையனும் அதே மாதிரி என் குழந்தை பன்னெண்டாவது படிச்சுட்டு இருக்கிறப்ப திக்கு தெரியாமல் இருந்தப்ப இப்போ காலேஜ் எல்லாம் போய் ஜாயின் பண்ணி இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறான். ஒரு மகன் டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்க. மற்றபடி உடல் உடல் கையால் சுகம், கையால் நல்லதாக இருக்குது, அனைவரும் நல்லா இருக்கும். தொடர்ந்து மாதம் ஒரு முறை கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போயிடுவேன். நான் வந்து அவர் சொன்ன மாதிரியே ஐயா உபதேசத்து படி நடந்துட்டு இருக்கிறேன்.